Praise the Lord. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எப்படிங்க இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாருங்க. தொடர்ந்து நீங்கள் ஜெபிங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நம்முடைய வாழ்க்கையில் அற்புத அடையாளங்களை கர்த்தர் நமக்கு செய்வார். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருடைய சமூகத்தில் ஒரு வசனத்தை நாம் வாசிக்கலாம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை வாசிக்கிறேன். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையில் நிறைவாக்குவார். ஏ என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையில் நிறைவாக்குவார். ஆண்டவருடைய பிள்ளைகளை, நீங்கள் எதில் குறைவுபட்டு இருக்கிறீங்க? உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள்ள மகிமையில் நிறைவாக்குவார். குறைவாக இருக்கிறேன்னு கவலைப்படாதீங்க. கொஞ்சம் இப்போ குறையா இருக்கலாம். நிறைவானது வரும் பொழுது குறைவானது கடந்து போகும் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. ஒரு நிறைவை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில தருவார். கிறிஸ்து இயேசுவுக்குள்ள உங்கள் குறைவெல்லாம் கர்த்தர் நிறைவாக்குவாருங்க. என் கணவருக்குள்ள பிரச்சனை, பிள்ளைங்கிட்ட பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, வேலையில குறை, பணக்குறை, மனக்குறை, வேதனை, அன்பு குறை, எல்லாத்தையும் நினச்சி கவலைப்படாதீங்க. உங்கள் குறைவுகள் எதுவாக இருந்தாலும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ள மகிமையில நிறைவாக்குவார். நிறைவான ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்க மேல ஆண்டவர் வருஷிக்க பண்ணுவார். தைரியமா இருங்க. உங்கள் குறைவுகளை கர்த்தர் நிறைவாக்கி கர்த்தர் ஆசீர்வதித்து கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நல்ல வேலையில் ஆண்டவரே, எங்கள் குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள்ள மகிமையில நிறைவாகட்டும். கர்த்தர் நீர் எங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் எங்களை கனப்படுத்தும். எங்கள் வாழ்க்கையில் அற்புதம் நடக்கட்டும். கர்த்தர் கூட இருங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென். God bless you. கர்த்தர் உங்கள் குறைவுகளை நிறைவாக்குவார். ஆமென்.